Welcome to Murugesh Real Estate. நான் உங்கள் முருகேஷ் பேசுகிறேனுங்க. நம்ம சேனலுக்கு நீங்கள் ஃபஸ்ட் டைம் வர்றவங்களா இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க. பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணிக்கங்க. அப்போ தான் நான் டெய்லியும் போடுற அடுத்தடுத்த வீடியோ உங்களுக்கு உடனுக்குடன் நோட்டிஃபிகேஷன் வருங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாமுங்க. நம்ம இன்றைக்கி பார்க்குற வீடியோ பார்த்தீங்கன்னா 40 சென்ட் மெயின் ரோட்டுக்கு பக்கத்தில் விற்பனைக்கு வந்திருக்குதுங்க. அந்த வீடியோ தான் நம்ம இன்றைக்கி பார்க்க போகிறோங்க. இதுதான் லேண்டுங்க. இந்த லேண்டு வந்து பார்த்திங்கன்னா ஃபுல்லாக ஃபென்சிங் போட்டுருக்காங்க. நல்லா செம்மண் நிலம்ங்க. வீடியோவில் தெரியுது பாருங்க, அதான் லேண்டுங்க. மெயின் ரோடு பாருங்க, அந்த பஸ் ஸ்டாப் தெரியுது பாருங்க, அதுதான் மெயின் ரோடு. அந்த தோப்பு பக்கத்தில் பஸ் ஸ்டாப் தெரியுது பாருங்க, அதுதான் மெயின் ரோடுங்க. இந்த லேண்டு வந்து எங்கே இருக்குதுன்னு பார்த்தீங்கன்னா பூளவாடிங்கிற ஏரியாவில் இருக்குதுங்க. பல்லடம் டு உடுமலைப்பேட்டை ரோட்டில் பூளவாடிங்கிற ஏரியாவில் இருக்குதுங்க. பூளவாடியிலேருந்து இந்த இடத்துக்கு பார்த்தீங்கன்னா கரெக்டாக 2 கிலோமீட்டருங்க. பூளவாடி பஸ் ஸ்டாண்ட்லேருந்து கரெக்டாக 2 கிலோமீட்டருங்க. குடிமங்கலத்துலேருந்து பார்த்தீங்கன்னா ஒரு 4 டு 5 கிலோமீட்டர் வருங்க. நம்ம நல்ல ஒரு சூப்பரான பூமிங்க, செம்மண் நிலம்ங்க. இதோட ப்ரைஸ்னு பார்த்தீங்கன்னா 45 சென்ட் டோட்டல் ப்ரைஸ் வந்து 28 லட்சம் ரூபா வருங்க. நல்ல ஒரு அருமையான லேண்டுங்க. இந்த பட்ஜெட்டில் மெயின் ரோடு பக்கத்தில் பூமி கிடைக்காதுங்க. கொஞ்சம் உள்ளே போய் நீங்கள் வாங்கலாமுங்க. மெயின் ரோட்டுக்கு பக்கமாக கிடைக்கிறது ரொம்ப சிரமங்க. நல்ல ஒரு அருமையான பூமிங்க. ஒரே ஒரு கையெழுத்துங்க. டாக்குமெண்ட்லாம் வந்து பார்த்தீங்கன்னா லீகல் படி இருக்குங்க. நல்ல தெளிவான டாக்குமெண்ட்டுங்க. பூமி வந்து தெளிவாக இருக்குதுங்க. டாட்டா வலை ஓட்டு போட்டிருக்காங்க. டைமண்ட் ஃபென்சிங்க. நல்லா குவாலிட்டியாக ஃபென்சிங் போட்டிருக்காங்க. நீங்கள் இதில் வந்து எதுவுமே பண்ண தேவையில்லை. வாங்கி இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணி வச்சுருந்தீங்கனாலும் ஃப்யூச்சரில் நல்ல விலை கிடைக்குங்க. பஸ் ஸ்டாப்புக்கு பக்கத்தில் நீங்கள் பஸ்ஸில் வர்ற மாதிரி இருந்தாலும் பஸ்ஸில் வந்து இறங்கினா நம்ம லேண்டுக்கிட்டே இறங்கிக்கலாமுங்க. வருதா பஸ் ஸ்டாப் பாருங்க, பஸ் ஸ்டாப் தெரியுது பாருங்க. நம்ம லேண்டும் பஸ் ஸ்டாப்பும் ரொம்ப பக்கமுங்க. ஏரியா நல்லா இருக்குங்க. நல்லா ஜம்முன்னு இருக்குது பாருங்க. அதான் ரோடுங்க. நல்லா அருமையான செம்மண் நிலம்ங்க. இந்த லேண்டுக்கு வந்து பார்த்தீங்கன்னா பிஏபி வாய்க்கால் பாசனம் வந்து அவைலபிளாக தான் இருக்குதுங்க. பிஏபி வாய்க்கால் பாசனம் மட்டும் இருக்குங்க. கிணறு, போரு, இபி சர்வீஸ் கிடையாதுங்க. இந்த லேண்டை பார்க்குற மாதிரி இருந்தால் எனக்கு கால் பண்ணிட்டு வாங்க. 9943967293ங்க. 9943967293ங்க. நன்றி, வணக்கம்.